ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். I'm AJ Kukan. ஐபிஎல்லினுடைய போட்டிகளானது அப்படியே மெல்ல மெல்ல சூடு பிடித்து கொண்டு வர இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 34 போட்டிகள் வந்து இதுவரைக்கும் இடம்பெற்று முடிந்திருக்குது. இன்றைய நாளிலே இரண்டு போட்டிகள் இருக்குது. குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ், அடுத்தது வந்து லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மற்றும் ஆர்ஆர் அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் இன்றைய நாளில் இடம்பெற இருக்குது. நேற்றைய நாளிலே 34வது போட்டியாக இடம்பெற்றிருந்த போட்டி தான் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த போட்டியிலே பஞ்சாப் கிங்ஸ் அணியானது மிக மிக லாபகமான ஒரு வெற்றியை வந்து பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். நேற்றைய நாள்ல மேட்ச் தொடங்க இருந்த அந்த நேரத்துல மழை குறுக்கிட்டதன் காரணமாக 20 ஓவர்கள் கொண்ட மேட்சானது 14 ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நாணய சுழற்சி இடம்பெற்றது. அந்த நாணய சுழற்சியில வெற்றி பெற்றிருந்தார் பஞ்சாப் கிங்ஸ் அணியினுடைய அணித்தலைவர் shreyasiyer. shreyasiyer முதலில் களத்தடுப்பு தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் துடுப்படுத்தாடுவதற்காக ஆர்சிபி அணி வீரர்கள் வந்திருந்தார்கள். இந்த 14 ஓவர்ல கிட்டத்தட்ட ஒரு ஆர்சிபி 150 160 அடிச்சா ஆர்சிபி வின் பண்ணிடுவாங்க அப்படி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அது தலைகீழாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 100 ரன்களுக்குள்ளே பஞ்சாப் கிங்ஸ் அணியானது ஆர்சிபி அணியினை வந்து சுருட்டி இருந்தார்கள் அப்படின்னு நான் சொல்லணும். அதாவது 14 ஓவர் நிறைவிலே ஆர்சிபி ஆனது 9 விக்கெட் இழந்து 95 ரன்களை மாத்திரம் பெற்றிருந்தார்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்த பில் சோல்ட் 4 ரன்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல விராட் கோலி 1 ரன்களுடன் ஆட்டம் இழந்திருந்தார். ரஜாத் படிரரும் 23 ரன்களை பெற்றுக் கொடுத்தார். லிவிங்ஸ்டன் 4, ஜிட்டஸ் வர்மா 2 அப்படின்னு சொல்லியிருக்க டிம் டேவிட் இறுதியாக வந்து அவர்தான் அதிகபட்சமான ஓட்டத்தினை ஆர்சிபி சார்பாக பெற்றிருந்தார் அப்படி என்று சொல்லலாம். டிம் டேவிட் 50 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இந்த போட்டியிலே பஞ்சாப் கிங்ஸ் அணியானது வெற்றி பெற்றிருந்தாலும் தோல்வியடைந்த அணியிலே இருக்கக்கூடிய டிம் டேவிட்டுக்கு தான் இந்த ஆட்ட நாயகன் விருது வந்து நேற்றைய நாளிலே வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. அதே போல பஞ்சாப் கிங்ஸ் அணியினுடைய போலிங்கை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆர்ஷ்தீப் சிங் 3 ஓவர்கள் பந்து வீசி 23 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல பார்லெட் 3 ஓவர்கள் பந்து வீசி 26 ஓட்டங்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்ற மார்க்கோ ஜான்சன் இந்த ஐபிஎல் சீசன்ல வந்து மிக மிக சிறப்பா வந்து விளையாடி வரார் அப்படின்னு சொல்லணும். 3 ஓவர்கள் பந்து வீசி வெறுமனே 10 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல சகாலும் 3 ஓவர்கள் பந்து வீசி 11 ஓட்டங்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஹர்ப்ரீத் பிராரும் 2 ஓவர்கள் பந்து வீசி 25 ஓட்டங்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதன் அடிப்படையில் 14 ஓவர்களில் 96 ரன்களை எடுத்தால் வெற்றி அப்படி என்ற இலக்கோட களத்திற்கு வந்திருந்தவர்கள் தான் பஞ்சாப் கிங்ஸ் அணியினர். பஞ்சாப் கிங்ஸ் அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்தார்கள் பிரியன்ஸ் ஆர்யா மற்றும் பிரப்சிம்ரன். ஆர்யா 16 ஓட்டங்களுடன் ஆட்டம் இழக்கு. அதே போல பிரப் சிம்ரனும் 13 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். shreyasiyer அணித்தலைவர் 7 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க. அதன் பிறகு வந்து சேர்ந்தவங்க தான் ஜோஸ் இங்கிலீஷ் மற்றும் நேஹால் வதேரா. ஜோஸ் இங்கிலீஷ் 14 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க பதேரா 33 ஓட்டங்களையும் மார்கஸ் ஸ்டோயினிஸ் இறுதியாக 7 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க 12.1 ஓவர்கள் நிறைவிலே பஞ்சாப் கிங்ஸ் அணியானது இந்த போட்டியிலே வெற்றியினை பெற்றுக் கொண்டார்கள் அப்படி என்று சொல்லலாம். இந்த போட்டியானது இரண்டு அணிகளுக்கும் ஏழாவது போட்டியாக இருந்தது. பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் ஏழாவது போட்டி, ஆர்சிபி அணிக்கும் ஏழாவது போட்டியாக இருந்தது. பஞ்சாப் கிங்ஸ் அணியானது இந்த போட்டியோடு சேர்த்து 7 போட்டிகளிலேயே மொத்தமாக 5இல் வெற்றி பெற்று 10 புள்ளிகளோடு புள்ளி பட்டியலிலே இரண்டாவது இடத்திலே வந்து முன்னேறி இருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லணும். அதே போல ஆர்சிபி அணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நேற்றைய தோல்வியோடு சேர்த்து மொத்தமாக 3 தோல்விகளை சந்தித்திருக்கிறார்கள். சொந்த ஹோம் கிரவுண்ட்லேயே நேற்றைய போட்டியில் தோல்வியுற்றிருந்தாங்க அப்படி என்று சொல்லலாம். ஆர்சிபி இதுவரைக்கும் 7 போட்டிகளில் விளையாடி 4இல் வெற்றி பெற்று 8 புள்ளிகளோடு நான்காவது இடத்திலே இருக்கிறார்கள். அடுத்தடுத்த போட்டிகள்ல என்ன மாதிரி விளையாட போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன. அதே போல பஞ்சாப் கிங்ஸ் அணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன சீசன் அதுக்கு முந்தின சீசன் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெருசா வந்து பஞ்சாப் கிங்ஸ் அணி விளையாடுற மேட்ச் வந்து நம்ம அவ்வளவு வந்து ஆர்வம் காட்ட மாட்டோம். ஆனா இந்த சீசன்ல பஞ்சாப் கிங்ஸ் விளையாடுது அப்படின்னு சொன்னா நம்ம விரும்பி அந்த ஐபிஎல் வந்து மேட்சை வந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றா அதுக்கு காரணம் shreyasiyer அப்படின்ற ஒருத்தர் தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். போன சீசன்கள்ல எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா எல்லாத்துலயும் பெரும்பாலான போட்டிகள்ல வந்து தோல்வி வருவாங்க. ஆனா இந்த சீசன்ல வந்து shreyasiyer தலைமை ஏற்றத்துக்கு பிறகு ஒரு பஞ்சாப் கிங்ஸ் அணியினுடைய அந்த போக்கு நல்லா போகுது அப்படின்னு சொல்லலாம். 7 போட்டிகளில் இதுவரை விளையாடி 5 போட்டிகளில் வெற்றி பெற்று ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். shreyasiyer வந்து இதுக்கு முதல் எங்க இருந்தார் அப்படின்றது நமக்கு தெரியும். கேகேஆர்ல இருந்திருக்காரு, டெல்லி கேபிட்டல்ஸ்ல இருந்திருக்காரு. shreyasiyer ரெக்கார்ட்ஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுக்கு முதல் 2 டீம்ல தலைவராக இருந்திருக்காரு. ஒன்று கேகேஆர், இன்னொன்று டெல்லி கேபிட்டல்ஸ். டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து 6 வருஷமா பிளே ஆஃபுக்கே போகல அப்படின்னு சொல்லலாம். shreyasiyer தலைமையில 2019ஆம் ஆண்டு பிளே ஆஃபுக்குள்ள நுழைஞ்சாங்க. அதே போல 2020ல டெல்லி கேபிட்டல்ஸ் முதல் முறையா ஃபைனலுக்கு போனாங்க. இப்படி இவருடைய ரெக்கார்ட் இருக்கிறப்ப போன வருஷம் கேகேஆர்ல கேப்டனா இருந்து கப்படிச்சு கொடுத்தாரு. அப்படி இருக்கிற இந்த shreyasiyer இப்ப பஞ்சாப் கிங்ஸுக்கு வந்த பிறகு தொடர்ச்சியான வெற்றிகளை வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது 7 போட்டிகளில் 5 வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த 5இல் வெற்றி பெற்றதோடு 10 புள்ளிகளோடு இப்பொழுது இரண்டாவது இடத்துக்கு இருக்கிறாங்க. இனி வரும் போட்டிகளிலும் சிறப்பான முறையில் விளையாடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, இன்றைய நாளிலே இடம்பெற போற மேட்ச் வந்து 3:30க்கு குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினுடைய மேட்ச் வந்து இடம்பெறும். அதே போல ராஜஸ்தான் ராயல்ஸ், லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி 7:30 மணிக்கும் இடம்பெறும். அந்த போட்டிகளினுடைய ஸ்கோர் விவரங்களோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.